விருச்சிக ராசி நபர்களுக்கு 2025 அக்டோபர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு 8 11 கூடிய புதன் ராசிநாதனுடன் சேர்க்கை பெற்று 12இல் மறையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ ராசிநாதன் செவ்வாய் புதன் கூட சேருவது சரியான விதத்தில் அமையாது. ஸோ இதனுடைய விளக்கம், பலன், என்ன மாதிரியான ஆக்டிவேஷன் நல்லது அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு தகவலாக கொடுக்கலான்னு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் சூரியன் சனியின் பார்வையில் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக 12 மற்றும் 7 கூடிய சுக்கிரன் நீசமாக போகுது இந்த மாதத்தில். ஒரே ஒரு கிரகமான குரு வந்து இந்த ராசிக்கு நட்பு கிரகங்கிற ஒரு அடிப்படையில் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஒரு வலிமையான ஒரு இடத்துக்கு குருவுடைய நகர்வுகள் கொஞ்சம் பலனளிக்கும். அதர்வைஸு மற்ற விஷயங்கள் எப்படியெல்லாம் மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகும் அப்படிங்கிறது தான் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த அக்டோபர் மாதம் மற்ற ராசிக்கு இம்பார்ட்டண்ட்டாக இல்லை வேஸ்ட்டாக அப்படி என்பதை விட விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் கொஞ்சம் பொசிஷன் லெவலில் கொஞ்சம் நீங்கள் கவனம் அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். காரணம் என்னென்னா, இது வரைக்கும் நீங்கள் தனித்து செயல்பட்டுருக்கலாம், கூட்டு சேர்ந்து செயல்பட்டுருக்கலாம், தனிக்காட்டு ராஜாவாக இருந்திருக்கலாம், ஒரு ப்ராப்ளம் கொடுக்கக்கூடிய நபர் தள்ளி இருந்திருக்கலாம், பாலிடிக்ஸ் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் மறைமுகமாக இருந்திருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தள்ளி தள்ளி போயிருந்துருக்கலாம். ஆனால் தற்சமய சூழ்நிலையில் செவ்வாய் கூட புதன் சேருவது செவ்வாய்க்கும் நல்லதில்லை, புதனுக்கும் நல்லதில்லை. ஸோ என்ன மாதிரியான ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணுற மாதிரி வரும்னா, விருச்சிக ராசி நபர்கள் முதன்மையாக சம்பள வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த பிரச்சனைகள் அதிகமாக மேலோங்கும். சம்பள வேலையில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நபர்களுக்கு பகை தொந்தரவு, வில்லங்க பிரச்சனைகள், தகராறுகள், தட்டி கேட்பது, அடுத்தவங்களுக்கு வக்காலத்து வாங்குவது, ஜாமீன் போடுவது, இந்த மாதிரியான விஷயங்களை விருச்சிக ராசி நபர்கள் ஈடுபாடை நீங்கள் காட்டக்கூடிய பர்சனாக இருப்பீர்கள். இப்போ இந்த நேரம் பார்த்து உங்களுக்கு பிடிக்காதவர்கள் நேரடியாகவே உங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு சில தொந்தரவுகளை கொடுப்பார்கள் மூன்றாவது நபர் வழியாக. புரியுதுங்களா? விருச்சிக ராசி நபர்கள் மூன்றாவது நபர் வழியாக பிரச்சனை கொடுப்பார்கள். இப்போ அந்த ப்ராப்ளத்தை தீர்க்க நீங்கள் ஒரு மூன்றாவது நபரை தேட வேண்டியதாக இருக்கும். ஆக விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்தவரை என்ன பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா, மீடியேட்டர், புரோக்கர், மூன்றாம் நபர், நீங்கள் நியாயத்துக்காக ஒரு நபரை போய் அணுகுவது, இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் விருச்சிக ராசி நபர்களுக்கு தொந்தரவுகள் ஆரம்பிக்கிறது. புரியுதுங்களா? புதன் வந்து ஒரு இரட்டைத்தன்மை உள்ள கிரகம். ஸோ உங்கள் கூட சேரக்கூடிய நபரும் ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருக்கக்கூடிய நபராக இருக்காது. ஸோ விருச்சிக ராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு முற்றிலும் ஆகாத நபரை நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு ஆகாத ஒரு நபருடன் தான் நீங்கள் பயணிக்கிற மாதிரி வரும் கட்டாயமாக. வேறு வழி இல்லை, இது பண்ணித்தான் ஆகணும் கட்டாயமாக, வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி. அவன் நமக்கு ஆகாது தான், இருந்தாலும் அவனை தான் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு போவோம். கொஞ்சம் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் தரம் இறக்கப்படுவீர்கள். கொஞ்சம் கேட்காத இடத்துல போய் கூட கேட்குற மாதிரி இருக்கும் சில உதவிகள். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்தை செய்வதற்கு புதன் வந்து தனித்துவமான கிரகம். இதில் போய் செவ்வாய் ஜாயிண்ட் ஆகிறது, இணைவது சரி வர அமையாது. ஸோ விருச்சிக ராசி நபர்கள் இதை வந்து சம்பள வேலையில தான் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பிரச்சனையை சந்திப்பீங்க. அடுத்தது தான் தொழில் ரீதியாகவோ இல்லை குடும்பத்துலேயோ இந்த மாதிரி இப்போ மற்ற விஷயங்கள்லாம் ஒவ்வொன்றா மாறி மாறி வரும். ஃபஸ்ட்டு சம்பள வேலையில் தான் இந்த பிரச்சனைகள், ஆகாத விஷயங்கள் தலை தூக்குவது. இந்த நேரம் பார்த்து ஆகாத நபரோட நீங்கள் சேர வேண்டியதாக இருக்கும். தகுதி குறைவாக இருக்கும், ஒன்றும் உங்கள் அளவுக்கு திறமை இருக்காது, அந்த நபரோட நீங்கள் பயணிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, உங்க கூட ஒரு நபரை வந்து சேர்த்து விட்ருவாங்க வேலைக்கு. அந்த நபருக்கு நீங்கள் வேலை சொல்லி கொடுத்தே பொழுது போகும். புரியுதுங்களா? இவ்வளோ வருஷம் நீங்கள் வேலை பார்த்துருப்பீங்க ஒரு இடத்துல, ஜஸ்ட்டு ஒரு கொஞ்ச நாளைக்கு வேலை பார்த்தவங்களுக்கு அந்த வேலையை பார்க்குறான், இனிமேலுக்கு நீ தேவையில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் அதை பேசுவாங்க. ஸோ வேலையை இந்த மானம், மரியாதை, கௌரவம் இதை மையப்படுத்தி வேலையை உதாசீனப்படுத்துகிற மாதிரியான சுச்சுவேஷன் வந்து மாட்டும்.
புரியுதுங்களா? இது மட்டும் இல்லாமல் வெளி விஷயம்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள். கடன் பிரச்சனைக்கு இது வரைக்கும் வார்த்தை ரூபத்தில் கடன் வாங்கி கடனை போட்டு சமாளித்து ஏதோ ஒன்று போயிட்டுருப்பீங்க. இப்போ டாக்குமெண்ட் ரீதியாக சில பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி வரும். இது வரைக்கும் கடன் வாங்கின இடத்துல இதுக்கப்புறம் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்தா ஏதாச்சும் கடன் கொடுக்குற மாதிரி இருக்கும். எழுதி கொடுத்ததுக்கான கடன் கட்ட முடியலன்னா அந்த பேப்பரை தூக்கிட்டு வருவாங்க. ஸோ இப்போ பேப்பர் மூலியமாக சில ப்ராப்ளத்தை எழுத்துப்பூர்வமான விஷயங்களில் கடகராசி விருச்சிகராசி நபர்கள் சில ப்ராப்ளத்தை சந்திக்கிற மாதிரியான சுச்சுவேஷனில் வந்து மாட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சில பெரிய விஷயத்தை உங்களுடைய லெவலை தாண்டி சில பெரிய விஷயத்தை காரியம் சாதிப்பதற்கு சின்ன நபர்களுடைய தயவு கூட இந்த காலகட்டத்தில் தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ சேரக்கூடிய நபரால் லாபம் 30%ஐயும் இவனால தான் நடக்கும் அப்படின்னு நம்பி நீங்கள் இறங்குவீங்க. லாபம் வந்து ஒரு 30% தான் இருக்கும். ஆனால் இழப்பு 70% ஆகிடும். ஸோ உங்களுக்கு பிகினிங்கில் ஏதாச்சும் லாபம் மாதிரி வந்ததுன்னா பின்னாடி இழப்பு வரப்போகுதுன்னு அர்த்தம். முன்னாடி ஏதாவது இழக்கிறீங்கனாக்கா நிறைய இழந்துட்டு அதுக்கப்புறம் போனால் போகுது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சின்னதாக ஒரு லாபம் கிடைக்கும். இப்படி தான் இந்த புதனோட இணைவுனால செவ்வாய் பாதிக்கப்படுறதுனால, செவ்வாய் வந்து ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் உள்ள கிரகம் தான். பட் புதன் சேரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டு தாறுமாறாக எங்கேயாச்சும் போயிட்டுருக்கும். ஒரு ஆற்றுல தண்ணி போகுதுன்னா ஆற்று அந்த கேப்பில் தான் தண்ணி போயிட்டுருக்கணும் ஆறில். அது நாலு பக்கம் உடஞ்சி தண்ணி போணுச்சுன்னா எங்கள் ஊருக்குள்ளே போய் பல நஷ்டத்தை கொடுக்குற மாதிரி ஆகும் இல்லையா? அதே தான், இதுதான் கான்செப்ட் எடுத்துக்காட்டு. ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி சூரியனும் சனியின் பார்வையில் வர்றதுனால நீதி, நேர்மை, நியாயம் இதை மையப்படுத்தி கௌரவ, மரியாதை, அந்தஸ்து, புகழ் இதையும் மையப்படுத்தி உங்களுக்கு சில நபர்களால் சில தொந்தரவுகள் வரும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இது வரைக்கும் தொந்தரவு இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சும்மா பேச்சுவார்த்தை அப்படி இப்படிலாம் போயிருக்கும். இந்த காலகட்டத்தில் இதனால் பகை உருவாகி நேரடியாக முட்டி மோதக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாகும். அடுத்ததாக சுக்கிரன் நீசமாகறதுனால பார்ட்னரை நம்ப முடியாது. நீங்கள் கூட சேரக்கூடிய எந்த ஒரு பார்ட்னர் விஷயத்தையும் நீங்கள் நம்ப முடியாது. குறிப்பாக பெண்கள் மூலியமாக சில நன்மைகளை அடியோடு மறக்கிற மாதிரி வரும். பெண்கள் மூலியமாக ஆதாயங்கள் இருக்காது. நீங்கள் செலவு செய்யக்கூடிய பெரிய லெவலில் எந்த செலவு செய்தாலுமே அந்த செலவுகள் பிரயோஜனமாக அமையாது. சுக்கிரன் நீசங்கிறதுனால லாப இடத்துல நீசம், நல்லா புரிஞ்சுங்க. விருச்சகத்துக்கு லாப இடத்துல நீசம். அப்போ என்ன ஆகுனாக்கா செலவு செஞ்சோம்னா ஏதாச்சும் கிடைச்சிடும் அப்படின்னு நீங்கள் இறங்கி ஏதாவது பண்ணீங்கன்னா, இறங்கி ஏதாவது பண்ணீங்கன்னாக்கா அது வந்து பிரயோஜனப்படாத செலவாக தான் போகும். ஸோ செலவு விஷயத்தில் பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம். பெண்கள் மூலியமாக லாபங்கள் கிடையாது, பெண்கள் சம்மந்தப்பட்ட பொருட்கள் மூலியமாக லாபங்கள் கிடையாது. அதற்கு அடுத்ததாக கூட சேரக்கூடிய காசு உள்ள பார்ட்டியோ காசு இல்லாத பார்ட்டியோ கூட ஒரு டைப் அப்படின்னு ஒரு நபருடன் நீங்கள் இணைந்து எதாவது செய்கிற மாதிரி இருந்தால் அந்த நபரால் யூஸ் கிடையாது. ஸோ நம்ப முடியாது. ஸோ திடகாத்திரமாக இருப்பாங்க, ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவன் என்ன செஞ்சிட போகிறான், இவங்க என்ன செஞ்சிட போகிறாங்க, நம்ம நம்பிக்கையான ஆள் தான், அது அப்படியே கிடக்கு. எப்போதான் ஹெல்ப் பண்ண, எனக்கெல்லாம் நண்பர்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க, அவனுக்கு நான் அதெல்லாம் பண்ணேன் இதெல்லாம் பண்ணேன், நமக்கு இதெல்லாம் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு அந்த மாதிரி நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய நபராக நீங்கள் இருந்து அதே அளவுக்கு ஒரு நபரை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சுக்கிரன் நீசம் அப்படிங்கிறதுனால பார்ட்னர் என்பது பணம் போடுகின்ற பார்ட்னர் கிடையாது. பார்ட்னரும் பணம் போட்டால் தான் பார்ட்னர் கிடையாது. கூட சேர்ந்து பைக்கில் போனாலே ஒரு ஆள் பார்ட்னர் தான். ஸோ லிஃப்ட்டு கொடுக்குற ஆளு கூட பார்ட்னர் தான். நீங்கள் லிஃப்ட்டு ஏறினாலும் பார்ட்னர் தான். பார்ட்னர் என்பது இணைவு சேரக்கூடிய இணைவான நபர், சேரக்கூடிய நபர், சேர்க்கை. உங்களுடைய சேர்க்கை இந்த மாதத்தில் சரி இருக்காது. சேர்க்கையினால் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படி வச்சுக்கிங்க. பார்ட்னர்னு சொன்னால் சில பேருக்கு பணம் போட்டால் தான் பார்ட்னர் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. சேர்க்கையால் யூஸ் கிடையாது இந்த மாதத்தை பொறுத்தவரை.